வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். ட்ரம்பை கொல்ல மீண்டும் முயற்சி, துப்பாக்கிச் சூட்டால் பரபரப்பு. புதிய சேட்டலைட்டை வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்திய ஈரான், பதறும் அமெரிக்கா. தென்கொரியா மற்றும் ஜப்பானிடமிருந்து முதலீடுகளை எதிர்பார்க்கும் இந்தியா. மீண்டும் சீராகும் இந்திய மாலைத்தீவு உறவு, மாலைத்தீவு வெளியுறவு அமைச்சர். தனியார் விண்வெளி பயணத்தில் வெற்றி சாதித்து காட்டிய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். அமெரிக்காவின் பென்சில்வேனியாவின் ஃபெட்லர் பகுதியில் நடந்த பேரணியில் அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் பங்கேற்ற போது ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதில் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கி கொண்டு அவருடைய வலது காதின் மேல் பகுதியை துளைத்து சென்றது. இதனால் அப்போது இந்த சம்பவம் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் ட்ரம்ப் மேற்கு பாம் பீச் பகுதியில் உள்ள ட்ரம்ப் சர்வதேச கோல்ஃப் கிளப்புக்கு சென்று கோல்ஃப் விளையாடிக் கொண்டு இருந்துள்ளார். அப்போது திடீரென அவருடைய பார்வைக்குட்பட்ட தொலைவில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் பாதுகாப்பான பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதனை ட்ரம்ப் பிரச்சார அமைப்பின் செய்தி தொடர்பாளரான ஸ்டீவன் சேயங் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. அத்துடன் சந்தேக நபர் கருப்பு நிற காரில் ஏறிச் சென்று தப்பிக்க முயன்றதாகவும் இறுதியில் சந்தேக நபர் AK-47 ரக துப்பாக்கி, ஸ்கோப் 2 ரக்ஷாக்குகள் மற்றும் ஒரு கோப்ரோ ஒன்றுடன் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு தாக்குதல் தொடர்பாக டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எனக்கு மிகவும் அருகில் துப்பாக்கிச்சூடு தாக்குதலானது அரங்கேறியது. வதந்திகள், தேவையற்ற தகவல்கள் ஆகியவற்றை தடுக்க விரும்புகிறேன். எனவே நான் பாதுகாப்பாகவும் நலமாகவும் இருப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்தகைய எந்த ஒரு செயலும் என்னை மெதுவாக மாற்றாது. நான் ஒருபோதும் சரணடைய மாட்டேன். எனக்கு ஆதரவாக இருக்கும் அனைவருக்கும் நன்றி என மேலும் தெரிவித்தார். மேலும் ஒற்றுமை அமைதியுடன் அமெரிக்கா மீண்டும் சிறப்பாக்கட்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது ஈரானால் விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள சம்ரான் 1 என சேட்டலைட் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் ஈரானின் எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மூலம் 60 கிலோ எடையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. வருங்காலங்களில் சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தும் டெக்னாலஜியின் ஹார்டுவேர் மற்றும் சாப்ட்வேர் தொழில்நுட்பத்தை சோதனை செய்யும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஈரான் சேட்டலைட்டை ராக்கெட் மூலம் ஏவ பயன்படுத்திய யுக்தியை போர் ஆயுதங்களான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவ பயன்படுத்தக்கூடும் என அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகள் கவலை தெரிவித்திருக்கின்றன. பாலஸ்தீன போருக்கு மத்தியில் இந்த தொழில்நுட்பம் மூலம் ஈரானில் இருந்தபடியே இஸ்ரேல் மீது ராக்கெட் மற்றும் ட்ரோன் தாக்குதல் நடத்த முடியும் என்பதனால் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. கப்பல் கட்டுமானம், பழுதுபார்ப்பு தளங்களை அமைக்க தென்கொரியா மற்றும் ஜப்பானிடமிருந்து முதலீடுகள், தொழில்நுட்ப பரிமாற்றம் ஆகியவற்றை இந்தியா எதிர்பார்க்கிறது. இது தொடர்பாக மத்திய கப்பல் துறைமுகங்கள் துறை செயலாளர் DK Ramachandran இந்தியாவில் கப்பல் கட்டுமானம், பழுதுபார்ப்பு தளங்களை அமைக்க தென்கொரியா மற்றும் ஜப்பானிடமிருந்து முதலீடுகள், தொழில்நுட்ப பரிமாற்றம் ஆகியவற்றை மத்திய அரசு எதிர்பார்க்கிறது என தெரிவித்துள்ளார். கப்பல் கட்டுமானம் மற்றும் பழுதுபார்ப்பு தளங்களை அமைக்க முதலீடுகள் மற்றும் தொழில்நுட்பத்தை வழங்கினால் அந்த தளங்களை அமைப்பதற்கு நிலம் வழங்கப்படும் என தென்கொரியா மற்றும் ஜப்பானிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா மாலைதீவு இருதரப்பு உறவுகளில் தற்போது எந்த பிரச்சினையும் இல்லை என மாலைதீவு வெளியுறவு அமைச்சர் மூசா சமீர் தெரிவித்தார். மாலைதீவு அதிபராக முகமது முஜீஸ் பதவியேற்றவுடன் இந்தியாவுடனான இருதரப்பு உறவுகளில் பல்வேறு பிரச்சினைகள் நிலவி வந்த நிலையில் அவற்றுக்கு தீர்வு காணப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்தியாவுடனான உறவுகள் குறித்து அவர் மேலும் கூறியதாவது: மாலைதீவிலிருந்து இந்திய இராணுவத்தினரை முகமது முஜீஸ் வெளியேற்றியதை தொடர்ந்து இருதரப்பு உறவுகளில் விரிசல் ஏற்பட்டது. அதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விரிவான ஆலோசனைக்கு பிறகு இருதரப்பு உறவுகளில் நிலவி வந்த பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டது. சீனா, இந்தியா ஆகிய இரு நாடுகளுடனும் நல்லுறவை தொடருவதே மாலைதீவின் விருப்பமாகும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் மாலைதீவில் ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடி தற்காலிகமானது. இதை திறம்பட கையாண்டு இயல்பு நிலைக்கு கொண்டு வர வரி நடைமுறைகளில் சீர்திருத்தம், அரசு சார்பில் இயங்கும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கான செலவீனம் குறைப்பு உட்பட பல்வேறு முயற்சிகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. இதற்காக சர்வதேச நிதியத்திடம் எந்தவித கடனுதவியும் கோரப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்கும் பிரபல தொழிலதிபர் ஜேரட் ஜசக்மேனும் இணைந்து பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவில் போலரிஸ் டான் எனப்படும் தனியார் விண்வெளி பயண திட்டத்தை வடிவமைத்துள்ளனர். இந்த திட்டத்தின்படி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலத்தில் ஜேரட் ஐசக்மேன் உள்ளிட்ட 4 பேர் புளோரிடாவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து பால்கன் 9 ராக்கெட் மூலம் கடந்த செவ்வாய்க்கிழமை விண்வெளிக்கு புறப்பட்டு சென்றனர். டிராகன் விண்கலம் புறப்பட்ட 15 மணி நேரத்தில் சுமார் 1400 கிலோமீட்டர் உயரத்திற்கு சென்று 50 ஆண்டுகால விண்வெளி பயண வரலாற்றில் இதுவரை யாரும் செல்லாத உயரத்திற்கு சென்று புதிய சாதனை படைத்தனர். டிராகன் விண்கலத்திலிருந்து ஜேரட் ஐசக்மேன் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் பொறியியலாளர் சாரா கில்லி ஆகியோர் வெளியேறி வந்து ஸ்பேஸ் வாக் எனப்படும் விண்வெளி நடையை மேற்கொண்டு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் பிரத்யேகமாக வடிவமைத்துள்ள கவச உடைகள் கதிர்வீச்சு அபாயத்திலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறதா என்பதை அவர்கள் பரிசோதனை செய்தனர். இந்த பயணத்தின் போது 30 வகையான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது என ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தெரிவித்தது. இந்த நிலையில் தனியார் விண்வெளி பயணத்தை முடித்துக் கொண்டு பூமிக்கு திரும்பிய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் புளோரிடா கடற்கரை அருகே அந்த விண்கலம் பாராசூட் மூலம் கடலில் விழுந்தது. அதிலிருந்த 4 தனியார் விண்வெளி வீரர்களும் படகு மூலம் பத்திரமாக அழைத்து வரப்பட்டனர். இது தொடர்பான காட்சிகளை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.